வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குரிய தினப்பலன்களை காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது ஞாயிறு. சந்திரனாகப்பட்டவர் இன்றைய நாள் கன்னி ராசியிலே உத்திரம் நட்சத்திரத்தில் மாலை ஐந்து முப்பது மணி வரையும், அதன் பிறகு அஸ்தத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே இன்றைய தினம் சந்திரன் கன்னியில் இருக்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது பஞ்சமி திதி இரவு ஏழு முப்பது மணி வரை, அதன் பிறகு சஷ்டி பிறக்கின்றது. இனி நாம் உங்கள் ராசிக்குரிய தினப்பலன்களை காணலாம். மேஷ ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமர்ந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, யோகாதிபதியான சந்திர பகவான் ஆறிலும் மற்றொரு யோகாதிபதியான குரு இரண்டிலும் இருப்பது சிறப்பு. நான்கிலே செவ்வாய் மற்றும் பத்திலே சூரியன் இருக்கின்ற பலம். இன்றைய தானை பொறுத்தவரை உங்களுக்கு மனம் மிக துணிச்சலாகவும் முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். ஞாயிறு எந்த ஒரு புதிய முயற்சியிலும் திட்டமிடுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை காரிய வெற்றிக்குரிய முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம். தொழில் வியாபாரம் பத்தில் சூரியன் தனலாபத்தை காட்டுவார். எந்த ஒரு செயலும் தைரியமாக ஈடுபடலாம். இன்றைய நாள் யோகம் உங்கள் பக்கம். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை நாள் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் எந்த ஒரு காரியத்திலும் நன்மையான செயல்கள் நடக்கக்கூடியதாகவும் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் உற்சாகம். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை மேஷ ராசிக்கு மனதிற்கு மகிழ்ச்சியான நாளாக அமையும். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்த ஒரு விடுமுறை நாளாக அமையும். எந்த ஒரு செயலிலும் தைரியமாக உங்கள் மனம் ஈடுபடக்கூடிய ஆற்றலை கொண்டிருப்பீர்கள். எனவே தொழில் வியாபாரம் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். லாபம் அதிகரிக்கவே செய்யும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை நாள் என்பதனால் குடும்பத்தினரோடு உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் நேரங்கள் உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் மனம் இன்று இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். உற்றார் உறவினரோடு இன்றைய நாள் உங்கள் நேரத்தையும் செலவழிப்பீர்கள். நண்பர்களால் இன்றைய நாள் உங்களுக்கு ஆதாயமும் மகிழ்ச்சியும் இருக்கின்றது. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்த ரிஷபராசிக்கு மனம் மிக மகிழ்ச்சியாக இருப்பதால் ஒரு இனிமையான ஒரு ஞாயிறாக இன்றைய தினம் அமையும். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாளாக வெற்றிகரமான நாளாக அமைந்திருக்கிறது. மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் செயல்கள் சிறப்பாக இருக்கும், முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும், காரிய அனுகூல வெற்றிகள் இருக்கிறது. சூரியனுடைய நட்சத்திரம் இன்றைய நாள் நடைபெறுவதனால் அதன் பிறகு சந்திரனுடைய நட்சத்திரம் வந்தாலும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய நாள். எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமாக ஈடுபடுங்கள். பொருளாதார முன்னேற்றம் இன்றைய நாள் நன்றாகவே இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை ஞாயிறு விடுமுறை நாள் ஆகையால் குடும்பத்தினோடு மகிழ்ச்சியாக நாள்கள் உங்களுக்கு அமையும். இந்த நாள் உங்களுடைய செயல்கள் சிறப்பாக மகிழ்ச்சியாக உங்களுடைய சூழ்நிலைகளும் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. ஒன்பதில் சுக்கிரன் சூரியன் சனி சேர்ந்திருக்கின்ற பலம் உங்களுக்கு நன்மையை தருகின்றது. மொத்தத்தில் மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மனதிற்கேற்றவாறு மகிழ்ச்சியான சந்தோஷமான நாளாக அமையும்.
கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ராசியாதிபதியான சந்திரன் மூன்றிலே அமர்ந்திருப்பதும், உங்களுக்கு லாபத்தில் குரு அமர்ந்திருப்பதும், ஆறிலே புதன் அமர்ந்திருப்பதும் எல்லாம் பலத்தை காட்டுகின்றது. எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக இருக்கும், லாபம் அதிகரிக்கும். ஞாயிறு உங்களுக்கு நன்மையான நாள். அதே சமயத்தில் உத்தியோகத்திற்கு விடுமுறை நாளாக இருப்பதனால் குடும்பத்தினோடு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திரன் சிறப்பாக இருக்கிறார். இன்றைய நாள் எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமாக ஈடுபடுங்கள். காரிய அனுகூல வெற்றிகள் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கிறது. மொத்தத்தில் கடகராசிக்கு ஒரு வெற்றிகரமான மேன்மையும் தனலாபமும் கொண்டு ஒரு அனுகூலமான நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் பார்க்கின்ற பொழுது ஞாயிறு சூரியனுடைய நட்சத்திரம் இன்றைய நாள் வருகின்றது. எனவே காலையிலே சூரியனை வணங்குங்கள். சூரியனுக்கு உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் ஆறிலே சூரியன் அமர்ந்து போனால் தனயோகத்தை அதிகரிக்க செய்யும். ஞாயிறு உங்களுக்குரிய கிழமை. இன்றைய நாள் பொருளாதார முன்னேற்றம், புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள். இன்றைய நாள் உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை நாள். கனிவான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்த குடும்பத்தினோடு நேரங்களை செலவழிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். மொத்தத்தில் குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியுடைய அன்பு பாசம், ஆரோக்கியத்தில் நல்ல உற்சாகம், இவையெல்லாம் இன்றைய நாள் சிம்மராசிக்கு ஒரு வெற்றியும் மற்றும் உங்களுடைய மனதிற்கேற்ற மகிழ்ச்சியும் கொண்ட தினம் இன்றைய தினம். கன்னிராசியை பொறுத்தவரை லாபாதிபதியான சந்திரன் ராசியிலே இருப்பது சிறப்பு. ஒன்பதிலே குரு, உங்களுக்கு ஆறிலே சனி, இவையெல்லாம் பலத்தை காட்டுகின்றது. ராசியாதிபதி புதன் நான்கில் இருக்கிறது யோகம். எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரம் புதிய முயற்சிகள் தைரியமாக ஈடுபடுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையே அதிகம். அதே சமயத்தில் உத்தியோகத்தில் விடுமுறை நாள் இன்றைய நாள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், ராசியை குரு பார்ப்பதனால் மனதிலே தெளிவு, புதிய செயல்களை ஈடுபாட்டை காட்டக்கூடிய எண்ணம். இன்றைய நாளை பொறுத்தவரை மற்றவர்களை எந்த விதமான குறுக்கீடுகளும் இல்லை. கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் அதிகரிக்க செய்யும். குழந்தைகளால் சந்தோஷம். மொத்தத்தில் கன்னிராசிக்கு இந்த விடுமுறை மிக சிறந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைந்திருக்கிறது. துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் உங்களுக்கு பனிரெண்டில் இருக்கிறார் என்றாலும் குருவால் பார்க்கப்படுகிறார். எனவே இன்றைய நாள் மனம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொண்டதாக இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை ஞாயிறு என்றாலும் இன்றைய நாள் பெரிய முதலீடு செய்கிற போது கொஞ்சம் கவனம் வேண்டும். மற்றபடி பொருளாதார முதலீடுகள் வேண்டாம். மற்றபடி வரவுகள் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை இன்றைய நாள் மனதிற்கேற்ற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் இன்றைய நாள் மகிழ்ச்சி உங்களுக்கு. மொத்தத்தில் துலாம் ராசியை பொறுத்தவரை பெரிய முதலீடுகளை தவிருங்கள் இன்றைய நாள் சந்திரன் விரயத்தில் இருப்பதனால். மற்றபடி மனம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்றைய நாள். விருச்சிக ராசியை பொறுத்தவரை பாக்கியாதிபதியான சந்திர பகவான் லாபத்தில் அமர்ந்திருப்பதும் யோகாதிபதியான சூரியனோட நட்சத்திரம் அதன் பிறகு தன்னுடைய சொந்த நட்சத்திரம் சஞ்சாரம் செய்கிறார். எனவே சந்திரன் பலமாக இருக்கின்றார். மூன்றிலே சூரியன், ஏழிலே குரு, இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பை காட்டுகிறது. எனவே விருச்சிக ராசிக்கு இன்றைய எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக ஈடுபடுங்கள், அவை உங்களுக்கு வெற்றியை தரும். தொழில் வியாபாரம் தனலாபம் கொண்டதாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். இன்றைய நாள் எந்த ஒரு செயலும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உத்தியோகம் விடுமுறை நாள். கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இவையெல்லாம் நிறைந்த ஒரு நல்ல ஒரு விடுமுறை நாள். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் மனம் மகிழ்ச்சியாக, செயல்கள் சிறப்பாக, ஆரோக்கியம் அருமையாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சி சிறந்த நாள். தனுசு ராசியை பொறுத்தவரை சந்திரன் பத்தில் இருப்பதும் குருவால் பார்க்கப்படுவது யோகம். உங்களுடைய செயல்கள் மிக சிறப்பாக இருக்கும் இன்றைய தினம். காரணம், இன்று சூரியனுடைய நட்சத்திரம் இருக்கின்றது. அதன் பிறகு சந்திரனுடைய நட்சத்திரம் வந்தாலும் உங்களுக்கு நன்மை இருக்கிறது பத்தில் சந்திரன் இருப்பதனால். எனவே தொழில் வியாபாரம் மூன்றிலே சனி இருப்பது உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். செயல்கள் மிக சிறப்பாக இருக்கும். அதன் பிறகு உத்தியோகம் என்று பார்த்தால் உங்களுக்கு விடுமுறை நாள். மனம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமாக ஈடுபடுங்கள். அவற்றில் உங்களுக்கு காரிய அனுகூலங்கள் இருக்கின்றது. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம். மொத்தத்தில் இன்றைய நாள் தனுசு ராசிக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தரக்கூடிய ஒரு இனிமையான நாள். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ஞாயிறு, ராசியிலே சூரியன் இருக்கின்றார். இருந்தாலும் எந்த ஒரு செயலிலும் இன்றைய நாள் தைரியமாக ஈடுபடுங்கள். கொஞ்சம் நிதானம், பொறுமை வேண்டும், கவனம் வேண்டும். ஆனால் இன்றைய நாள் பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். செயல்கள் நன்றாக இருக்கும். பெரிய முதலீடு இருக்கும். கவனம் தான் தேவை. மற்றபடி லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை நாள். எனவே இன்றைய நாள் உங்களுடைய மனம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் இரண்டில் சுக்கிரன் இருப்பதால் சந்தோஷமே. கணவன் மனைவி உறவு, குழந்தைகளால் மகிழ்ச்சி இவையெல்லாம் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இன்றைய நாள் மகர ராசியை பொறுத்த ராசியில் சூரியன் இருக்கிறார். கொஞ்சம் பொறுமை தான் வேண்டும். ஆனால் மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு இனிமையான நாள். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திராஷ்டமம். ஆகையால் பொறுமை நிதானம் காட்டுங்கள். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சந்திரன் உங்களுக்கு ஏழிலே எட்டிலே இருக்கின்றார். ஏழாம் இடத்தில் எந்த ஒரு கிரகமும் இல்லை. எனவே இன்றைய நாள் நிதானம், பொறுமை வேண்டும். பெரிய முதலீடுகள் தவிர்ப்பது மிக மிக முக்கியம். ஆறுக்குரிய சந்திரன் எட்டில் இருக்கின்றனால் பெரிய முதலீடு தவிருங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவர் விடுமுறை நாள். உங்கள் செயலிலே மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். குடும்பத்தினோடு நேரத்தை செலவழிங்கள். நண்பர்கள் முடிந்தவரை இன்றைய நாள் அவர்களுடைய கவனத்தை அவர்கள் மீது திருப்பாமல் பார்த்துக்கொள்ளும். மொத்தத்தில் இன்று கும்பராசிக்கு கொஞ்சம் நிதானம், பொறுமை, பெரிய முதலீடு செய்வது தவிர்ப்பது நல்லது. கவனம் தேவை இன்றைய நாள். மீன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் ஏழிலே அமர்ந்திருப்பது பலம். உங்களுக்கு இன்றைய நாள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். லாபத்தில் சூரியன், பத்திலே புதன். எனவே ஞாயிறு உங்களுக்கு நன்மையான நாளாக அமைந்திருக்கின்றது. இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். புதிய செயல்கள் அதிகாலையிலே, அதாவது காலையிலே செய்யுங்கள். அதிகாலை சூரிய வழிபாடு செய்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேன்மைப்படும். மற்றபடி பொருளாதார முன்னேற்றம் தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை நாள் ஏழிலே சந்திரன் இருப்பதனால் கணவன் மனைவியுடைய அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி கொண்ட தினமாக இன்றைய நாள் இருக்கும். மொத்தத்தில் மீனராசிக்கு ஆரோக்கியமும் சிறப்பாக இருப்பதனால் இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சி கொண்ட தினம் உங்களுக்கு. இதுவரை நாம் பார்த்தது ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குரிய தினப்பலன். நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.